Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நூற்றி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனம், ஏழாவது வசனம், எட்டாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. ஆறாவது வசனம் சொல்லுகிறது, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். அல்லேலூயா. உங்களை யாராவது ஒடுக்குகிறாங்களா? உங்களை யாராவது துன்பப்படுத்துகிறாங்களா? அவ கர்த்தர் சொல்லுகிறார், நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவராயிருக்கிறார். ஏழாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேலின் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். அல்லேலூயா. மோசேக்கு வழிகளை உண்டு பண்ணின தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை இப்ப நடத்தி செல்லும் பொழுது அவர் மோசேக்கு எப்படி தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கு தெரிய பண்ணினார் மோசேயின் மூலமாக. அப்படிதான் உங்கள் மூலமாக கர்த்தர் உங்களை ஒடுக்கிற யாவர் மேலும் தெரிய பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார், விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டும் எட்டாவது எட்டாவது வசனமும் சொல்லுகிற பாருங்க, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் எப்படி இருக்கிறாரா? இயேசு உருக்கம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர், நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவராய் இருந்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் இரக்கமுள்ள தேவன், நீடிய சாந்தமுள்ள தேவனாய் இருந்து வழி நடத்துகிறார். இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் உங்களை எல்லா ஒடுக்குகிற யாவர்கள் மத்தியிலிருந்து விலக்கி காப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விசையாய் தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்தில் தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.